ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் Erode style நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வைக்க போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 3/4 கிலோ நாட்டுக்கோழி வாங்கி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் அளவாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஏன்னா அந்த வாசம் கவுச்சி வாசம் போகும். இதெல்லாம் போட்டு இது 3 கிலோ அளவுக்கு வச்சு ஒரு 2 விசில். இது வந்து நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் சின்ன கோழி தான், அதனால ஒரு 2 விசில் விட்டால் போதும். 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. குக்கர் விசில் வரட்டுங்க. அதுக்குள்ளே வந்து ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூனு, சோம்பு அரை டீஸ்பூனு, மிளகு ஒரு அரை டீஸ்பூனு, பட்டை 4, கிராம்பு 4, அப்புறம் ஒரே ஒரு அன்னாசி மொக்கு, அப்புறம் வரமிளகா ஒரு 5 மிளகா, கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு, அது இல்லாமல் கொத்தமல்லி வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்குங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஒன்றா போட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப கரிஞ்சதுன்னா குழம்பு வந்து கச்சல் எடுத்துரும். அதனால் லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாங்க. அதுக்கிடையில் வந்து ஒரு கடாய் வச்சு அதில் வந்து சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 200 கிராம் இருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லா வெங்காயம் நல்லா செவக்க வதங்கிட்டோம். இது கூட வந்து இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 6 பூண்டு, இது இதோட சேர்த்திடலாம். சேர்த்து நல்லா வதங்கிட்டுங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெங்காயம் பாருங்கள் எப்படி செவக்க வதங்கிடுச்சு. இது நல்லா இப்படி செவக்க வதக்குனா தான் நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். இது வந்து 2 தக்காளி, சின்ன தக்காளியாக 2, அதையும் இதோட சேர்த்திடலாம். அப்புறம் தேங்காய் அது கொஞ்சமாக போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. இதெல்லாம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற விட்டுக்கலாம். அப்புறம் அதுக்கு இடையில வந்து நம்ம இந்த இது ஆறிடுச்சு. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அது கூட அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இதை முதல் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுட்ரு அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம அதை வதக்கி வச்சுருக்கிறோம் பாருங்கள், இதையும் நம்ம வந்து இது கூட சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், 2 சவுண்ட் நல்லா விட்டுட்டேன். பாருங்கள் எப்படி எண்ணெய் மிதக்குதுன்னு நாட்டுக்கோழியில். நாட்டுக்கோழியில் இந்த மாதிரி செஞ்சோம்னா தண்ணி குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்டெல்லாம் இதில் கூட நல்லா சேர்த்திக்கலாங்க.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நல்லா கொதி வரட்டுங்க. பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கறி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இது உப்பு வந்து ஏற்கனவே கறியில் போட்டிருக்கேன், இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் நல்லா அப்படியே வேகட்டுங்க. பாருங்க, எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்துருச்சுன்னு. 1/4 மணி நேரம் ஆச்சு. நல்லா கறி நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. நம்ம இது வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கீழே இறக்கி வச்சுட்டு கரண்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் காயிட்டும். தண்ணி இருந்திருக்க மாட்டேன். எண்ணெய் காஞ்சி வச்சுக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரியட்டும். இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். போட்டு போட்டுக்கலாம். அப்புறம் மல்லித்தழை கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது வந்து இட்லி தோசை சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சளி இப்போ இந்த சீசனில் ரொம்ப எல்லாத்துக்கும் சளி காய்ச்சல். இது மாதிரி தண்ணி குழம்பு வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு Rathiya Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.